என்ன சொன்னீங்க?
அது என்ன பொம்மி, வசந்தி, ரேகா கூட பரவாயில்ல, வள்ளியப்பனா காளியப்பனா அரவிந்த், அரவிந்த். அடுத்தது ஏழாவது கேர்ள் சைல்டு திருப்புமுனை. கவனமா
திருப்புமுனை தான் பேரு.
ஏழாவது கேர்ள் சைல்டுக்கு மதி.
ஏழாவது
ஓகே, இப்போ கதை எதிரோட விட்டேன். ஓகே, பேர் வச்சாச்சு. இப்போ கதைக்குள்ளே வருவோம். ஸோ அந்த தாத்தா அப்படி ஊதாரியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ பாட்டி வீடு சைடு தான் குழந்தைங்களுக்குலாம் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதில் முதல் அக்கா வந்து எப்படியோ நல்லா படித்து நல்லா ஒரு கவர்மெண்ட் வேலையில் போயிட்டாங்க. அவங்க தான் தாத்தா ஒழுங்காக குடும்பத்தை பார்த்துக்காதனால அவங்க தான் நல்லா குடும்பத்தெல்லாம் பார்த்துக்கிறாங்க. ஸோ மிச்சம் இருக்கிற அந்த குட்டி பசங்கள்லாம் படிக்க வைக்கிறாங்க, அதாவது அவங்க தம்பிங்கெல்லாம் படிக்க வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது.
தம்பி.
ஸோ கல்யாணத்துக்கு வந்து எங்கேயுமே இல்லாமல் கோயம்புத்தூரில் போய் மாப்பிள்ளை எடுக்கிறாங்க. கதை நடக்கிறது மதுரையில். அந்த முதல் சைல்டுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், கோயம்புத்தூர்லேருந்து மாப்பிள்ளை எடுக்கிறோம். கோவை மதுரையில் இருப்பா வரும், கதை வரும்.
ஏன் மதுரையில ஆம்பளை இல்ல?
இது கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு ஒரு அடி. ஸோ அவர் வந்து ஆனால் இவங்களை பிடிச்செல்லாம் கல்யாணம் பண்ணல. அவரும் வந்து ஒரு மாதிரியான ஒரு கேரக்டர் தான். அவர் வந்து இவங்க கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க, நல்லா சம்பளம் வரும், உக்காண்ட இடத்துல ஓடிஎம்பி அடிக்கலாம்னு நினச்சி கல்யாணம் பண்ண. அர்ஜுன் ரெட்டியே ஒரு ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருந்தால் எப்படி இருக்கும். பொம்மிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாவது வசந்திக்கு. வசந்திக்கு வந்து ஐயரை லவ் பண்ணுறாங்க. அந்த ஐயரை லவ் பண்ணி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவர் வந்து நல்லா மலேசியாவில் இருக்கிற கோவிலில் தான் பூஜை பண்ணுவாராம், இங்கெல்லாம் பண்ண மாட்டாராம்.
ஒரு ரேண்டமான ஒரு விஷயம். மலேசியா கோயில்ல இருந்து ஒரு ஐயர் எடுத்து எப்படி லவ் பண்ணீங்க?
இங்கே தான் பண்ணாங்க. ஸோ இவங்க நல்லா மோட்டிவேட் பண்ணி அந்த முதல் சைல்டு இருக்காங்கடா அக்கா, அவங்க கிட்ட இருந்து எந்த குடும்பத்துக்குமே தெரியாம இந்த பசங்களை படிக்க வைக்கணும்னு இந்த காசை அவங்களுக்கே தெரியாம அவங்க கையெழுத்தை போட்டு ஊழ வேலை பார்த்து எடுத்து அந்த காசை வச்சு அவரை மலேசியா அனுப்புறாங்க. எப்படி சீரியல் வருது பார்த்தியா? ஸோ இது ஒரு 300 எபிசோடு. இதெல்லாம் தனித்தனியாக காட்ட மாட்டோம், அப்படியே இங்கே கல்யாணம் அப்படியே அப்படியே பேரலாக காட்டிக்கிட்டே இருப்போம்.
அதாவது அப்ப பேக்ரவுண்ட்
அடுத்து மூணாவது சைல்டு கல்யாணம் ஆகுது.
என்னையா சார்? முன்னதான் வா.
அந்த சைல்டுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சைல்டு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரின்னு இல்லை, கொஞ்சம் அழகுல கொஞ்சம் கம்மி, மீதி மட்டும் பெரிய.
இருக்கு.
கல்யாணம் நடக்காமலே இருக்கு. ஸோ மூணாவதுக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா வேறு வழியே இல்லாமல் ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒருத்தவங்களோட ஒய்ஃப் இறந்துட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவர் வந்து ஆனால் நல்ல வேலையில் இருக்கார். ஸோ அதை ஒரு ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கிறாங்க. அவர் வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்.
பிரச்சனை இல்லைங்க. வேப்ப இலையையும் பாகக்காய் கொட்டையையும்.
ஸோ அடுத்தது நாலாவதா, இப்போதான் கதையே சிறுன்னு போகுது. நாலாவதா ஒரு பையன் பிறக்கிறாண்டு. அவனுக்கு என்னடா பேர் வச்சோம்? வள்ளியப்பன். இவங்க வள்ளியப்பன் வந்து 11th கெமிஸ்ட்ரிலாம் எடுத்து படித்து ஃபெயில் ஆயிடுறேன். போட பின்னிட்டு போய் வேலையை பாடுறான்னு அனுப்பிச்சி விட்டுறானுங்க. ஸோ வள்ளியப்பனுக்கு ஆனால் நல்லா ஒழுங்கா இந்த ஜூட்டிக்காக வேலை பார்க்கணும் அதெல்லாம் இல்லை, ஜாலியாக திரியிறேன், என்னடா நான் அதுக்குடா வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் விளையாட்டா எது எடுத்தாலும் ஒரு சீரியஸே இல்லாமல் யாராவது செத்துட்டா சிரிப்பான், அந்த மாதிரி ஒரு சைக்கோ.
சிரிங்கயா.
ஸோ இதில் காளியப்பன் தான் கொஞ்சம் விவரமான ஆள். ஆமாம், ஹீரோ மாதிரியே இருப்பார், ஆனால் அவர் ஹீரோ. அரவிந்த் வந்து ஹீரோ. ஹீரோனாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஊதாரியாக இருப்பான்னு.
என்ன டேய், நீ என்னடா சொக்கா கூட இல்லாம முண்டமா நிக்கிற?
ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மெக்கானிக் செட்டில் ஒரு வேலைக்கு சேர்றாரு. ஸோ சேர்றப்ப சும்மா இருப்பாராம். ஸோ தம்பிகளும் இப்படி ஊதாரியாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு அவங்க 3 பேரையும் அந்த மெக்கானிக் செட்டில் வேலைக்கு சேர்க்குறாரு. முதல்ல வள்ளியப்பனுக்கு கல்யாணம் ஆகுது. ஸோ கல்யாணம் ஆகி முதல் ஒய்ஃப் இருக்காங்க. ஸோ முதல் ஐயோ ட்விஸ்ட் பிரேக்.
தெரியாத மண்ணு பூஜை.
கல்யாணம் ஆகி ஒய்ஃப் இருக்காங்க. ஓகே, ஸோ அவங்களுக்கு குழந்தையெல்லாம் பிறந்துருது. என்ன ஆகுதுன்னா நாலு படம் அந்த ஒய்ஃபுக்கு வந்து ஒரு மனபாதிப்பு வருது. அந்த மனபாதிப்புக்கு யார் காரணம்னு,
இவங்க கூட எல்லாம் சேர்ந்தா.
அந்த மனபாதிப்புக்கு யார் காரணம்னா இந்த ஒய்ஃபை வந்து அந்த மாமியாருக்கு பிடிக்கல. அது ஏன்னு இன்னும் நான் எழுதலை, ஏதோ ஒரு காரணத்தினால பிடிக்கல.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
ஸோ வந்துடுது. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கிணத்துல விழுந்து செத்துடுறாங்க. இதுக்கு உள்ள மூத்த அக்கா இருக்காங்கடா, பொம்மிக்கு தைராய்டில் கட்டி வந்துருது. ஸோ ஓகேவா, அதனால ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ இது சர்ஜரி பண்ணி எடுக்கணும் அப்படின்றானுங்க தைராய்டு மாசை. ஆனால் அவர் புருஷனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இறந்துட்டா சொத்துலாம் நமக்கு வரும், இவங்க சேர்த்து வச்ச சொத்து அப்படின்னு நினச்சிட்டு அவர் சந்தோஷமா இருக்கு. அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணுறாரு. பட் என்ன ஆகுதுன்னா ப்ரெஷர் காரணமாக ஆப்ரேஷன்லேயே இறந்து விடுகிறார். முடிஞ்சு, பொம்மியோட இது க்ளோஸ்.